Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கஜடா. நம்ம கஜடாவை பார்த்துருப்போம், நம்ம கடையில் இந்த டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்போம். இந்த மாதிரி இருக்குங்க, செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல வந்து சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாம். நான் 1/4 கப்பு சர்க்கரையும் ஒரு 4-5 ஏலக்காவை போட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சிங் பாத்திரத்தில் 1/4 கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிரில் நம்ம பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்த இந்த சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சுகரை எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது அதில் வந்து 1 கப்பு மைதா போடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரில் 1 கப்பு மைதா போடலாம். போட்டுட்டு இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து நான் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தாங்க செய்கிறேன். ஆனால் அந்த கஜடாவோட டேஸ்ட்டு வந்துடுங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க கஜடாவை. நான் இந்த மாதிரி செய்கிறேன். எனக்கு சூப்பராக வந்தது, செமையாகவும் இருந்தது. இது சாப்பிட்டவங்கெல்லாம் அந்த கடையில் டீ கடையில் விற்கிற அந்த கஜடா டேஸ்ட் அப்படியே இருக்குன்னு சொன்னாங்க. நான் இந்த மெத்தடில் தான் செய்கிறேன். இதே மாதிரி ஒரு ட்ரிப்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே எல்லோரும் பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் நம்ம வந்து நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கான் மாவு நான் சேர்க்குறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் கான் மாவு சேர்க்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கான் மாவு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இதை மூடி போட்டுட்டு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய். இது நல்லா சூடாகட்டங்க. சூடான பிறகு சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கையில் எடுத்து போடலாம். உங்களுக்கு கையில் எடுத்து போட முடியலன்னா கரண்டியில் சின்ன டீஸ்பூனில் கூட எடுத்து போடலாம். இது கொஞ்சம் போட்டாலே பெருசாக இருக்கும். இது வேறு ஸ்டைலில் ரவை போட்டு கூட ஸ்டைலில் பண்ணுவாங்க, அந்த ஸ்டைலில் பண்ணுவாங்க ரவை போட்டுட்டு. நான் இந்த ஸ்டைலில் பண்ணுறேன். இதே சூப்பராக வந்தது. இதுக்கு வந்து கஜடா சொல்லுவாங்க, டீ கடை கஜடா நம்ம பார்த்துருக்கோம்ல அது. அதுக்கப்புறம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா டீ கடை வெட்டு கேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு பேர் இதுக்கு. நம்ம ஊரில் கஜடா சொல்லுவோம், டீ கடை கஜடா ஸ்வீட்னு சொல்லுவோம். இதை செம்மையாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. இப்போ இதை நல்லா கைவிடாமல் இதெல்லாம் போட்டுட்ட பிறகு நம்ம கைவிடாமல் இது மிக்ஸ் பண்ணணும். இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டுடலாம். சிம் பண்ணிக்கணும். சிம் பண்ணிட்டா நம்மளுக்கு ஈஸியாக வரும். நல்லா சூடான பிறகு சிம் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதெல்லாம் மொத்தம் போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா திருப்பி திருப்பி விடலாம். வெந்த பாகெல்லாம் வந்து திருப்பி திருப்பி போடலாம். வேகாத பாகெல்லாம் திருப்பி போடலாம். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான கஜடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாதி வேக்காடாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம கான் மாவு போட்டிருக்கோம். இதுக்கு பதிலாக வந்து ரவை கூட போடலாம். நான் கான் மாவு தான் போட்டிருக்கேன். இது வந்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக போட்டுட்டு நம்ம செஞ்சோம். கான் மாவு போடாமல் உருண்டை உருண்டையாக போட்டு பண்ணிவிட்டு அது ஜீரா காய்ச்சிட்டு அதில் நம்ம போட்டு வச்சோம்னா அது சும்மா சூப்பராக இருக்கும். அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம சூப்பரான கஜடா ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பரான கஜடா ரெடி ஆயிடுச்சு. டீ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட் உள்ள கஜடா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.